Bahujan Samaj கட்சியின் தமிழக முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் நெருங்கிய ஆதரவாளராக கருதப்பட்டவர் ரவுடி பாம் சரவணன். ஆம்ஸ்ட்ராங்கின் கொலைக்கு பிறகு தலைமறைவாக இருந்து வந்தார் இவர். இதனால் அவரை காவல்துறை பல்வேறு வழக்குகளில் தேடி வந்தது. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பழிவாங்க பாம் சரவணன் திட்டமிடலாம் என்று உளவு பிரிவு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் ஆந்திர மாநிலம் சித்தூர் அருகே வரதப்பாளையம் பகுதியில் தலைமறைவாக இருந்த பாம் சரவணனை நேற்று இரவு கைது செய்த தனிப்படை போலீசார் சென்னைக்கு விசாரணைக்காக அழைத்து வந்தனர். நேற்று நள்ளிரவு விசாரணை செய்த பின்னர் சென்னை MKB நகரில் மறைத்து வைத்திருந்த பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்ய அழைத்துச் சென்றபோது அவர்கள் மீது நாட்டு வெடிகுண்டை வீசி தப்ப முயன்றார். அப்போது அவரை பிடிக்கச் சென்ற SI மீது சரவணன் கத்தியால் தாக்கியதாகவும் இதனால் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். பாம் சரவணனிடம் இருந்து 4 நாட்டு வெடிகுண்டுகள், ஒரு பட்டாக்கத்தி மற்றும் 5 கஞ்சா பண்டல்களை தனிப்படை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். பாஜகவும் அதிமுகவும் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று துக்ளக் ஆசிரியர் எஸ். குருமூர்த்தி கூறியுள்ளார். அத்துடன் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அவசியம். ஆனால் இதை பாஜக கொண்டு வருவதால் எதிர்க்கட்சிகள் எதிர்க்கின்றன. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் யாருடன் யார் கூட்டணி வைப்பார்கள் என்று குழப்பமாக உள்ளது. திமுக மீது மக்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. இதை எதிர்க்கட்சிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அரசியல் வியூகம் வகுக்க வேண்டும். பாஜகவும் அதிமுகவும் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு கூட்டணி அமைக்க வேண்டும். தமிழக அரசியலில் பெரியார் ஈவேராவை எதிர்த்து யாரும் கருத்து கூறக்கூடாது என்ற சூழல் நீண்ட ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இந்த நிலைப்பாட்டை நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தற்போது உடைத்திருப்பது பாராட்டுக்கு உரியது. தமிழகத்தில் திராவிட மாயை உடைந்து வருகிறது என்றும் குருமூர்த்தி பேசியுள்ளார். மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடுபிடி வீரர் நவீன் மாடு முட்டியதில் காயமடைந்து உடனடியாக சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார் என்ற துயரமான செய்தியை கேட்டு மிகுந்த வேதனை அடைந்ததாகவும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவரது குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து 3 லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் பல இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று முதல் ஜனவரி 21ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் ஜனவரி 18 தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் காரைக்காலிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அதேபோல் ஜனவரி 19ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பேறுகால உயிரிழப்புகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் அவசரகால கட்டுப்பாட்டு அறை தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் அதன் பயனாக இறப்பு விகிதம் 17% குறைந்திருப்பதாகவும் மக்கள் நல்வாழ்வுத்துறை முதன்மை செயலர் சுப்ரியா சாகு தெரிவித்துள்ளார். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையின் மூன்றாவது நாளான இன்று காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. காணும் பொங்கலை முன்னிட்டு பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் சுற்றுலா தலங்கள், பூங்காக்கள், கடற்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு சென்று மகிழ்ச்சியுடன் நேரத்தை செலவிட்டனர். இந்நிலையில் காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னையில் இன்று மாநகர் போக்குவரத்து கழகம் சார்பில் 500 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசிய விவகாரம் தொடர்பாக கைது செய்தவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அமைச்சர் மீது சேறு வீசியதற்காக அப்பாவி மக்களை கைது செய்ய காட்டும் வேகத்தை வேங்கை வயலில் மலம் கலந்த குற்றவாளிகளை கைது செய்வதில் திமுக அரசு ஏன் காட்டவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். டெல்லியில் கடுமையான பனிமூட்டம் நிலவி வரும் நிலையில் ரயில்கள் மற்றும் விமானங்களின் சேவையில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். டெல்லி சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் ஆம் ஆத்மியின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி முன்னாள் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் தனக்கு 1.73 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளதாக வேட்புமனுவில் தெரிவித்துள்ளார். தனது வங்கிக் கணக்கில் வைப்புத் தொகை உட்பட 3.46 லட்சம் மதிப்புள்ள அசையும் சொத்துக்கள் உள்ளதாகவும் கையிருப்பாக 50,000 ரூபாயும் 2022-23 ஆண்டு வருமானம் 1.67 லட்சத்தில் இருந்து 2023-24 7.2 லட்சமாக உயர்ந்துள்ளதாகவும் காசியாபாத்தில் 1.7 கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு பிளாட் என 1.73 கோடி மதிப்பிலான அசையும் அசையா சொத்துக்கள் உள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்தியா இந்தோனேஷியா இடையேயான பிரம்மோஸ் ஏவுகணை ஏற்றுமதி ஒப்பந்தம் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவுடன் இணைந்து பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணையை இந்தியா வடிவமைத்து வருகிறது. இந்த அதிவேக ஏவுகணை 450 கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று எதிரி இலக்கை தாக்கும் திறன் பெற்றுள்ளது. இதனை போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கிகள், போர் விமானங்கள் மற்றும் நிலத்தில் இருந்து ஏவ முடியும். நம் இராணுவத்தின் முப்படைகளிலும் பிரம்மோஸ் செயல்பாட்டில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.